இந்த ஏழரை சனியினால் கொஞ்சம் தோண்டு போய் இருப்பீங்க. அந்த ஏழரை சனியோட பாதிப்பு சந்திராலக்கினத்துக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால சத்துருக்கள்னால மாந்திரிகத்தினால அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் ரிலீவாகும். மேனேஜர்னாலேயோ ஓனர்னாலேயோ இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், மன சங்கடங்கள். மீனராசிக்காரருக்கு ஐப்பசி மாதம் என்னென்ன பலன் நடக்குங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா மீனத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல சந்திரனோட வீட்டில் உச்சம் பெற்றிருக்கிறாங்க. இந்த ஏழரை சனியினால் கொஞ்சம் தோண்டு போய் இருப்பீங்க. அந்த ஏழரை சனியோட பாதிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஒரு மருந்து சாப்பிட்டா, ஒரு வைத்தியம் பண்ணால் சரியாக ஆகாது, சரியாக ஆகலைன்னு சொன்ன ஒரு சூழ்நிலை மாறி ஆண்டவனோட அனுகூலத்தினால உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வைத்தியம் சப்போர்ட் பண்ண உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் உங்களோட ராசிக்கு சந்திராலக்கினத்துக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால சத்துருக்கள்னால மாந்திரிகத்தினால சில உடல் தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருக்குது. அது என்னன்னு பாருங்க, தெரிஞ்சு ஜோதிடர்கிட்ட பாருங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. படிக்கிறவங்களுக்கு வாக்குஸ்தானம் கல்வி சூப்பராக இருக்கும். படிப்பு நல்லா படிச்சுக்குவீங்க. தடைப்பட்ட படிப்பு, தடைப்பட்ட கல்வி உங்களுக்கு மீண்டும் இப்போ கல்வி அமைப்பு கிடைக்கும். படிப்பு அமைப்பு நல்லா இருக்குது. படிப்புக்கு அடுத்தபடியாக வேலை கிடைக்குமா, உத்தியோகம் கிடைக்குமானா 10ஆம் இடத்துக்கு அதிபதி குரு. அந்த குரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால நல்ல கம்பெனியில் கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் வேலை கொடுக்கக்கூடிய ஓனரோ அல்லது மேனேஜரோ வேலை கொடுக்கக்கூடிய இடமோ உங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கிறதுக்கு, பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை, உத்தியோகம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களோட உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பகைகள், அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் ரிலீவாகும். மேனேஜர்னாலேயோ ஓனர்னாலேயோ இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், மன சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். வேலையில் இருக்கிறவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா? அருமையாக பண்ணலாம். இந்த ஏழரை சனி உங்களுக்கு தொந்தரவாக இருக்குது, பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ குருவோட பவர் நல்லா இருக்குது. கடன் கிடைக்கல, பணம் கிடைக்கல, பணம் நமக்கு எந்த ரூபத்தில் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் பணம் வரும், பொருள் வரும். வீட்டில் இருக்கிறவங்க மனைவியினாலேயோ இல்லை தாய் தகப்பனார்னாலேயோ இல்லை கணவர்னாலேயோ உங்களோட பண பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்.
திருமணம் இப்போ செய்யலாம், திருமணம் முயற்சி பண்ணலாமான்னா வேண்டாம். சுக்கிரன் இப்போ நீசமாக இருக்கிறாரு, குரு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, சுக்கிரன் நேசமாக இருக்கிறாரு. சுக்கிரன் நேசமாக இருக்கிறதுனால இந்த ஒரு 30 நாளைக்கு பொண்ணு பார்க்க போகிறதோ, நல்ல பொண்ணா நல்ல பையனா முடிவு பண்ணுறதோ எது வேண்டாம். கல்யாணம்ங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக இருந்து பார்க்க வேண்டியது. கல்யாண தடங்கள் ஆனவங்களுக்கு வழிபாடுகள்னால பரிகாரங்கள்னால அந்த தடை நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு நேரம். அதனால் பரிகாரங்கள் வழிபாடுகள் உங்களோட திசைநாதன் நல்லா இருக்கா, சுபரோட திசையா பாவரோட திசையான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பரிவர்த்தனைகளை நீங்கள் முயற்சி பண்ணி பரிவர்த்தனைகள் பண்ணுங்க. உங்களோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நான் உங்களுக்கு 4ஆம் இடம் குடும்பஸ்தானம், அந்த குடும்பஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்துல குடும்பஸ்தானாதிபதி இருக்கும்போது குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா இப்போ கடகத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களோட 8ஆம் இடத்தை பார்க்குறார். குரு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர பாக்கிய தடை விலகும், புத்திர பாக்கிய குறைபாடுகள் விலகும், குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். பூர்வீகத்தில் கேஸ் இருக்குது, சொத்து வகையில் கேஸ் இருக்குது, வழக்கு இருக்குது, அந்த வழக்கு நிவர்த்தி ஆகுமா அப்படின்னா இது நல்ல ஒரு நேரம், நல்ல அமைப்பு, நல்ல வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணுங்க. பொதுவாக மீனராசிக்காரருக்கு இந்த ஐப்பசி மாதம் அற்புதமான மாதமாக இருக்கணுங்கிற வகையில் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்தில் நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாதம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால காற்றுனால வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாதத்தில் அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புதுவிதமான அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த 30 நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாசத்துல கும்பத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்துல கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்துல குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்துல இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாசத்துல அமாவாசையில தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன்.